வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, ஆன்மீகத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது, அதிகமான அளவு நம்முடைய சிந்தனையை ஈர்த்து வைத்திருப்பது, அதிகமான நம்முடைய உழைப்பை, நேரத்தை செலவிடுவது, நம்மை ஆன்மீகத்தில் முன்னேற விடாமல் தடுப்பது, நம்முடைய முயற்சிகளை எல்லாம் வீணாக்குவது எது என்றால் அதுதான் ஈகோ பற்றிய சிந்தனை. தன்முனைப்பு, தன்முனைப்பு என்று ஒன்று இருந்து கொண்டு முழுக்க முழுக்க எல்லா நன்மைகளையும் தடுக்கிறது. இந்த தன்முனைப்பு இல்லாததால் தான் மனம் நலிவுற்று, தன்முனைப்பு இருப்பதால் தான். அப்படியானால் இந்த தன்முனைப்பை எப்படியாவது விலக்க வேண்டும். அதற்கு ஒரே ஒரு மருந்து தான் இருக்கிறது. அன்பு எனும் மருந்து. நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க, சிமெண்ட் வெறும் பவுடர் தான், அது ஒன்றும் இடிக்க முடியாம ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு பொருள். முதலில் அது துகள்.
அதனால் அது கூட கொஞ்சம் தண்ணீரை சேர்த்து விட்டால், அந்த தண்ணீர் உறிஞ்சப்பட்டு விட்டால், அந்த சிமெண்ட் துகள்ல தண்ணி ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் அது அவ்வளோ சுலபமா உடைக்கவே முடியாது. இந்த சிமெண்ட் துகளை போல மனம் இருக்கின்றது, ரொம்ப பூஞ்சையாக, வலு இல்லாததாக, எது வேணாலும் உள்ள ஊடுருவி போற மாதிரி வீக்கர். அதை திடப்படுத்த வேண்டும் என்றால் அன்பெனும் நீர் ஊற்றி அதனை உறுதிப்படுத்த வேண்டும். We have to season it with watering. தண்ணீரோடு கலந்த சிமெண்ட் துகள் கான்கிரீட் என்று சொல்லுவோம். மிக மிக உறுதியானது. அணைகளும் பாலங்களும் சாலைகளும் அமைப்பதற்கு ஒத்ததாக அது அமைகின்றது. நீர் கலப்பதற்கு முன் அது வெறும் துகள், காற்றடித்தால் பறந்து சென்று விடுவது. இந்த நம்முடைய மனதை வலிமையற்று இருக்க செய்வதுதான் இந்த தன்முனைப்பு. நிறைய பேருக்கு இதுதான் விளங்க மாட்டேன். தன்முனைப்பு என்பது இறை நிலையை மறந்த நிலை. நான் என்று சொல்லும் போதெல்லாம் நான் என்ற வார்த்தைக்கு பொருளே இறைநிலை என்றுதான். நான் என்ற வார்த்தையை நாம் உச்சரிக்கும் போதெல்லாம் இறைநிலை நினைவாக உச்சரிக்கும் போது தன்முனைப்பு இல்லை. நான் என்ற வார்த்தை நானேதான் என்றால் தன்முனைப்பு. மிக மெல்லிய வேறுபாடு, ஒரு தின் லேயர். நல்ல கொள்கை பிடிப்புள்ள, தத்துவங்களெல்லாம் கற்று தேர்ந்த, நல்ல தீர்க்கமான அறிவு விசாலமுடைய சில மனிதர்கள் கூட இந்த தன்முனைப்பினால் முற்றிலும் மாறுபட்டவர்களாக, சமூகத்தில் யாராலும் விரும்பப்படாதவர்களாக, எல்லோராலும் சபிக்கப்படுகின்ற ஒரு மனிதராக ஆகிவிடுகின்றார். அவ்வளவு மோசமானது இந்த தன்முனை, ஆணவம், அகங்காரம். உண்மையில் அகங்காரத்துக்கெல்லாம் வேற பொருள். ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய எழுத்தாளர் இந்த மானுடம், ஹியூமானிட்டி என்ற பண்புகளை மிக நேர்த்தியாக கையாளுகின்ற ஒரு எழுத்தாளருடைய கதை. எழுத்தாளர் எழுதிய கதை, எழுத்தாளருடைய கதை. ஒரு ஊர்ல ஒரு வக்கீல் இருக்கு, மகா மேதை, எல்லா கலைகளும் கற்று தேர்ந்தார். எப்படிப்பட்ட கேஸா இருந்தாலும் கோர்ட்ல போய் ஜெயிச்சிருவார். அவருடைய வாத திறமை, அவர் அந்த வாதங்களை எடுத்து வைக்கின்ற நேர்த்தி, நீதிபதிகளை கவருகின்ற முறை, எத்தனையோ குற்றவாளிகளை அவர்களின் கடைசி நேர சிறைப்படுத்துதலை தடுத்து நிறுத்தி இருக்கின்றார். அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய புத்திசாலி அவர், மேதை. ஆனா அவருடைய கேரக்டர் என்னன்னா, வீட்டுல யாரும் இவரை மறுத்து செய்கின்ற எந்த செயலையும் இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இவர் வச்சதுதான் சட்டம். கோர்ட்ல சட்டம் வேற, வீட்டுல இவர் சட்டம் வேற. இவர் சொன்னதை செய்யணும், எதிர்த்து பேசக்கூடாது, மாத்தி செய்யக்கூடாது, பணிவா கேட்டுட்டு அதையே செய்து முடியும். இல்லைன்னா மன்னிக்கவே மாட்டார். இது அந்த ஒரு நபருடைய கேரக்டர். அவர் தன்னுடைய ஒரே மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். நல்ல மனதோடு எல்லாருக்கும் நிறைய சாப்பாடு போடணும், இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி பந்தி நடந்துட்டு இருக்கு. அதுல தகுதி பார்த்து ட்ரெஸ்ஸை பார்த்து அப்படியெல்லாம் உள்ள விடுவாங்க. வரிசையா அமர செய்து சாப்பாடு கொடுப்பாங்க. இவர் வந்து அப்படி ஒரு மேற்பார்வை, எல்லாம் கரெக்டா நடக்குது.
அப்படியே பார்த்துட்டு வர போது பெரிய மனிதர்கள் என்று சமூகத்தால் ஒத்துக்கொள்ளப்பட்ட செல்வந்தர்கள், நல்லா ட்ரெஸ் பண்ணி டீசெண்டா இருக்கிறவங்க, நிறைய படிச்சவங்க, பெரிய உத்தியோகம் பண்றவங்க, இவங்களெல்லாம் ஒரு குரூப்பா உட்கார வச்சு சப்போர்ட் போட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்வையிடுறதுக்கு வர்றாரு. இவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பவர்கள்லாம் பயப்படுறாங்க, திருப்தியா போடுமே, இதெல்லாம் பார்த்து ஏதாவது ஏதாவது ஏடா குடும்பம் ஆயிடும். அப்படியே பார்த்துட்டு வர்றது திடீர்னு கோபம் வந்து, கோபத்திற்கான ஒரு காரணம் என்னவென்றால், இடையில் ஒரு பரதேசி அமர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கின்றான். பஞ்சை பராரி மாறி தோற்றம், வெள்ளை தாடிக்குள் மறைந்திருக்கின்ற கருப்பு முகம், கீழ்சல்களை ஆடையாக நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு உருவம், வயதேறி தளர்ந்து விட்ட உடல், சாப்பிட்டு 2-3 நாளா இருக்கும். ரொம்ப ஆர்வமா இலையில கையை வச்சு சோறு பிசைஞ்சு எடுத்து வாயில வைக்கிற நேரம் இவர் பார்த்துட்டாரு. யாரு அங்கே வாங்க, எப்படி நடந்தது இது? அந்த பரதேசி யாரு உள்ள விட்டு எழுப்பவன எழுப்ப வேண்டாமே, சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுட்டான், விட்டுடலாம். நோ, அதெல்லாம் விட முடியாது, எழுப்பு எழுப்பு, எழுந்துடுறா. சரி, இதெல்லாம் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தா நடக்காது, தானே புறப்பட்டு போய் எழுந்திருக்கிறார். அதுக்கு மேலேயும் உட்கார முடியுமா? பக்கத்துல கந்த துணியாக இருந்த ஒரு மூட்டையை அக்கத்தில் பிடித்து கொண்டு எழுந்துட்டான். அவனை பிடிச்சு கொண்டு போய் தள்ளி வாசல் எல்லாம் கடந்து முற்றத்தை கடந்து காம்பவுண்டு வெளியில போய் தள்ளுறார். கீழே விழுந்தா, ஐயோ அம்மா, படுபாவி இப்படி பண்றானே, சாப்பாடு கிடைச்சி வாய்க்கிட்ட வந்தது, இன்னும் உள்ள போய் பசியாத்த முடியலையே அப்படிங்கிற ஏக்கம். படுப்பாவி, நீ நல்லா இருப்பியா?
சரியாக இதே மாதம் இதே 30 நாள் கழித்து இதே நாளில் உன் வீட்டுல வந்து நான் மறுபடியும் சாப்பிடுவேன். அப்ப நீ அழுதுகிட்டே எனக்கு சாப்பாடு போடுவேன் அப்படின்னு அந்த வயிற்றுச்சல்ல சாபம் கொடுக்குற மாதிரி பேசுறான். சாபம்லாம் கொடுக்கல, அந்த தாக்கம் வாயில போட்ட சாப்பாட்டு முழுங்கிறதுக்கு கூட முடியாம பண்ணிட்டாங்க. 2 நாள் ஆச்சு பட்னியா இருக்கிறோமே. அன்பானவர்களே, அந்த உணர்வு புரிந்து கொள்ளாதவன் மனிதன் இல்லை. என்ன அந்தஸ்து வேண்டியிருக்கு, என்ன அவ்வளவு ஆணவம், என்ன தகுதி பார்த்து சாப்பிட சொல்லணும்? பசிச்சா போதாது தகுதி, பசிக்கிறவன் சாப்பிடணும், அதுதானே நியாயம். அப்ப இவர் கோர்ட்ல பெரிய வக்கீல், எல்லா நீதி இவர் பயப்படுவாங்க. இந்த வக்கீல் வந்தாருன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு. அந்த பிச்சைக்காரன் சொல்றான், ரெட்டை கொலை பண்ணான ஒருத்தன் அவனே நீ காப்பாத்துனி, என்ன நியாயம் இருக்கு உங்ககிட்ட? அவன் தான் கொலை பண்ணான்னு ஊர் மொத்தம் தெரியும், ஆனா அவனுக்கு தண்டனை இல்லை. உன்னுடைய வாத திறமை பெரிய வக்கீல் நீ. இப்ப பசிச்ச வயிறுக்கு சோறு வாயில வச்ச சோறை அதை அப்படியே விரட்டி வெளியில கொண்டு வந்து தின்ற, நல்லா இருப்பியா நீ? ஒண்ணு சொல்றேன் நான், அடுத்த மாசம் இதே நாள்ல நான் உங்க வீட்டுல வந்து சாப்பிடுவேன். அப்ப நீ என்னை கழுத்து பிடிச்சி தள்ள மாட்டேன், அழுதுகிட்டே சோறு போடுவேன் அப்படியே சொல்றான். அவனுக்கு ரொம்ப ஆத்திரம் வரும். ஏன்னா சாபம் வேற கொடுக்குறான். சாபம் கொடுக்குறான்னு உடனே அவன் இன்னும் பெரிய மகன், நான் பிச்சைக்காரன் வடிவத்துல வந்தான், அது இதெல்லாம் இல்லை. அது அவனே சொல்றான், என்னுடைய உணர்வு இப்படி நான் வெளிப்படுத்திக்கிறேன், அவ்வளவுதான். நான் ஒன்றும் சாபம் கொடுக்கணும்னு எல்லாம் நினைச்சு சொல்லலை. இது அப்படி வார்த்தைகள் வந்து விட்டது, அவ்வளவுதான். ஆனா இவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன நடக்கிறது என்றால், சரியாக ஒரு மாதம் இவங்க பையனை ஒரு பெரிய கச்சேரியெல்லாம் நடக்குது, கச்சேரி கேட்டுட்டு இருக்கும்போது அப்படி எழுந்து போறாங்க. போனா வாமிட் பண்றான், அதுக்கப்புறம் படுத்துட்டான், மயக்கம் ஆயிடுச்சு. டாக்டருங்கெல்லாம் ஒரு வாரமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, மயக்கம் தெரியல. 10 நாள் கழிச்சு உயிரும் போயிடுச்சு. பையனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு மாதத்துக்குள்ள இறந்துட்டான். இப்ப எப்படி இருக்கும் அந்த பெரிய மேதை, ஊருக்கெல்லாம் அண்ணா அண்ணான்னு பேரு. ஒரு பிச்சைக்காரன் எல்லாரும் கூட உட்காந்து சாப்பிட்ற போது சாப்பிட்டும் பாவம், பசிதானே எல்லாருக்கும் தானே அப்படின்னு நினைக்க முடியாத அளவுக்கு ஆணவம் தலைக்கேறி போயிருந்த அந்த நபர் இப்ப என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசனை. இப்பவும் அந்த பிச்சைக்காரன் வந்து நிக்கிறான். முன்ன ஆத்திரம் வந்தது, கழுத்தை பிடிச்சி தள்ளுற மாதிரி கோபம் வந்தது. இப்ப அப்படி இல்லை, அழுகை வருது, தேம்பி தேம்பி அழுறான். இதானே சொன்னேன், நான் சொன்னேனே அதுக்காக தான் வந்தேன், நீ அழறத்தை பார்க்கணுன்றதுக்காக இல்லை. 30 நாள் கழிச்சு நான் வருவேன்னு சொன்னேனே, அந்த வார்த்தையை காப்பாற்றணுன்றதுக்காக தான் வந்தேன். வேற நோக்கம் இல்லை. நான் உனக்கு சாபம்லாம் தரல. உனக்கு எப்படி தெரியும் ஒரு மாசம் கழிச்சு இப்படி நடக்கும் அப்படின்னா? ஒன்றும் தெரியாது, என்னமோ வந்தது சொன்னேன், அவ்வளவுதான். நாதம் ஊர் எங்கும் இருக்கின்றது. நாத பிரம்மம் சமஷ்டி சவுண்டு எல்லா இடத்துலையும் தானே இருக்கு. எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்களா? உம் என்ற ஒரு ஓசை எங்கும் பரவி கிடக்கு. அது கேட்கணும்னு நினைச்சு அதுக்கான முயற்சி பண்ணா கேட்கலாம். ஏதோ பெரிய ஆன்மீக ரகசியம் சொல்றேன்னு நினைக்கிறேன். சவுண்டு எங்கேயும் இருக்கு, ஆனா அதை கேட்கணும்னா கையை தட்டணும். கையை தட்டினா தான் சவுண்டு கேட்கும். எங்க இருந்து வந்தது அந்த சவுண்டு? ரெண்டு கைக்கு இடையில எப்படி வந்தது அது? அங்க இல்லாம எப்படி வரும்?
அப்படி உண்மைகள் யார் வாயில வேணாலும் வரும். அது வெளிப்படுறதுக்கான ஒரு செயல் வேணும், அவ்வளவுதான். அது யார் வாயி, யார் சொல்றது, எப்ப சொல்றது, அதெல்லாம் கிடையாது. தானே வெளிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆற்றல். அது பர்சனலா எடுத்துன்னு சாபம் கொடுத்துட்டாங்க, இவன் எனக்கு விரோதி அப்படிலாம் நினைக்கிறேன். எங்கும் விரிந்து பறந்து இருக்கின்ற ஒரே உருவமாக இருக்கின்ற இறைநிலையின் பல தோற்றங்களிலிருந்து என்ன வேண்டுமானாலும் வெளிப்படலாம். அதை மிகுந்த ஆழ்ந்த ஞானத்தோடு இறைநிலை வெளிப்படுத்துகின்றது என்ற எண்ணத்தில் இருக்கிற போது தன்முனைப்பு அங்கே இருக்காது. தன்முனைப்பு இல்லை என்றால் மிக திடமான உறுதியான மனம். உறுதியான மனம் சர்வ வல்லமை. அப்படித்தான் இருக்க வேண்டும். அந்த உறுதிப்பாடு இல்லாததுனால, அன்பு என்ற நீர் ஊற்றி சிமெண்ட்டை கலக்காததுனால கொசு கொசுன்னு பறந்து போயிட்டே இருக்கு. காத்தடிச்சா காணவே காணும். வீரன் சூரன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்ப மனிதம் என்பது ஒரே ஒரு வரிதான், அன்பாக இருப்பது. யாருக்கிட்ட? எல்லார்கிட்ட வந்தான். யாரும் உன்னிலிருந்து மாறுபட்டவர்கள் அல்ல, உன்னுடைய பிம்பங்கள் தான் எல்லாம். நபர்கள் மட்டுமல்ல, ஆன்மாக்கள் மட்டுமல்ல, அனைத்து அணுக்களும் கூட எல்லாம் அன்பு மயம், சிவமயம், அன்பே சிவம். ஆழ்ந்து உணர்ந்து பாருங்கள், உணருங்கள், உணருங்கள், ஆழ்ந்து செல்ல வேண்டும். எடுக்க வேண்டுமானால் கடலின் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். அன்பு கொண்டிருங்கள், அன்பாக பேசுங்கள், அன்பாக நடங்கள். எதனிடமும் எவரிடமும் எப்பொழுதும். நன்றி. வாழ்க வாழ்க.